பாலஸ்தீன பிரச்சனைக்கு அமைதியான தீர்வு காண்பதற்கான நியூயோர்க்கினுடைய பிரகடனத்தில் நாங்களும் இணைந்து கொள்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு பின்லாந்தும் அறிவித்திருக்கிறது இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா மீண்டும் ஒரு காரியத்தை செய்திருக்கிறது அது என்ன காரியம் என்று சொன்னால் பாலஸ்தீனத்தில் இருந்து இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்ரேல் இன்ன அழிப்பு செய்கிறது என்கிற ஆவணங்களை ஆதாரங்களை திரட்டி சவுத் ஆப்பிரிக்காவிடத்தில் ஒப்படைத்து சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதற்கு காரணமாக இருந்த பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த மூன்று அமைப்பு அமைப்புகளை பயங்கரவாத அமைப்புகள் என்று அமெரிக்கா பட்டியலிட்டிருக்கிறது இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் எழுநூறாவது நாளையொட்டி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள் அந்த அறிக்கையில் மிகத் தெளிவாக அவர்கள் சொல்லுகிற ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால் அந்த வீடியோ தான் இன்னைக்கு டாக் ஆஃப் தி சிட்டியாக இஸ்ரேலுக்குள்ள பற்றி எரிகிற விவகாரமாக மாறி இருக்கிறது என்னன்னா கற்பனை கூட பண்ண முடியாத ஒரு சில விஷயங்களை அவங்க பண்ணி காட்டுறாங்க அல்லாவுடைய உதவியில் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து அன்றைக்கினிய சகோதர சகோதரிகள் ஏன்னா அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் எழுநூறாவது நாளாகவும் இன்றும் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம் நமக்கெல்லாம் தெரியும் இன்றோடு எழுநூறு நாட்களை காசாவினுடைய யுத்தம் பூர்த்தி செய்கிறது எழுநூறு நாட்களாக பாலஸ்தீனம் மீது இடைவிடாத தாக்குதல்களை இஸ்ரேலி ராணுவம் நடத்தி வருகிறது இதுவரைக்கும் எழுபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாகி இருக்கிறார்கள் ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் முழு காசாவுமே அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற சூழலில் இன்றைக்கு மீண்டும் பலத்த தாக்குதல்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் பாலஸ்தீன அப்பாவிகள் மீது நடத்தியிருக்கிறது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக அறுபத்தி நான்கு அப்பாவிகள் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிற அதே நேரம் நானூற்று இருபத்தி ரெண்டு அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கும் வெளியாகியிருக்கிறது எனவே தொடர்ந்தும் இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதல்களை பலத்த அளவிலே பாலஸ்தீன அப்பாவிகள் மீது நடத்தி வருகிறது ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை தோற்கடிக்க முடியவில்லை அவர்களோடு மோத முடியவில்லை என்கிற நிலைமையையும் நம்ம தொடர்ந்து பார்க்க முடிகிறது அதே நேரத்தில் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் எழுநூறாவது நாளையொட்டி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள் அந்த அறிக்கையில் மிக தெளிவாக அவர்கள் சொல்லுகிற ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால் சர்வதேச மட்டத்தில் காசா மீது இஸ்ரேல் நடத்துகிற இந்த தாக்குதல்கள் மிக மிக அவலட்சணமானது அவமானகரமானது என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள் காரணம் என்னன்னா இத்தனை அப்பாவிகள் கொல்லப்பட்டும் உலகத்தில் இருக்கக்கூடிய இத்தனை நாடுகளுக்கு முன்பதாகவே இது நடைபெற்றும் சர்வதேச நாடுகளால் இந்த தாக்குதல்களை தடுக்க முடியவில்லை என்பது அவமானமாக தெரியவில்லையா என்பதுதான் அவர்களுடைய மிக கேள்வியாக இருக்கிறது உண்மையும் அதுதான் ஏன்னா அரபு நாடுகள் மாத்திரமே உலகத்தில் அரபு இஸ்லாமிய நாடுகள் ஐம்பத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட நாடுகள் இருக்கிறது அதை தாண்டி சர்வதேச அளவில் பலம் பொருந்திய பல இருக்கிறது கண்ணுக்கு முன்பதாக மனித குலத்தைச் சேர்ந்த ஒரு சாரார் பச்சையாக கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கும் போது எழுநூறு நாட்களாக அதை தடுக்க முடியவில்லை என்று சொன்னால் அது மிகவும் அவமானகரமான ஒன்றுதான் வரலாறு இவர்களை மன்னிக்காது என்பதுதான் இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான அறிவிப்பாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இன்றைய நாளில் மீண்டும் ஒரு காரியத்தை செய்திருக்கிறது இருந்து இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்ரேல் இன் அழிப்பு செய்கிறது என்கிற ஆவணங்களை ஆதாரங்களை திரட்டி சவுத் ஆப்பிரிக்காவிடத்தில் ஒப்படைத்து சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதற்கு காரணமாக இருந்த பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த மூன்று அமைப்புகளை பயங்கரவாத அமைப்புகள் என்று அமெரிக்கா பட்டியலிட்டிருக்கிறது ஒரு அமைப்பு பயங்கரவாத அமைப்பு என்று சொல்லி பட்டியலிடப்படணும்னா அவங்க சட்டவிரோத ஆயுதங்களை பயன்படுத்தி இருக்க வேண்டும் சட்டவிரோதமாக யாரையாவது கொலை செய்திருக்க வேண்டும் அதற்குரிய தூண்டுதல்கள் அவங்க பண்ணிருக்க பயங்கர பயங்கரவாதத்துக்குன்னு ஒரு டெஃபினேஷன் வரையறுக்கப்பட்டிருக்கிறது இந்த எந்த ஒரு டெஃபினேஷனுக்குள்ளேயும் பொருந்தாத மூன்று அமைப்புகள் மீது பயங்கரவாத குற்றச்சாட்டை அமெரிக்க அரசாங்கம் இன்றைக்கு சுமத்தி இருக்கிறது குறிப்பாக பாலஸ்டீனியன் சென்டர் ஃபார் ஹியூமன் ரைட்ஸ் என்கிற ஒரு அமைப்பு அதே போன்று அல் மீசான் சென்டர் ஃபார் ஹியூமன் ரைட்ஸ் என்கிற அமைப்பு அதே நேரத்தில் த ரமல்லா பேஸ்ட் அல் ஹக் ரமல்லாவை ரமல்லாவில் இயங்கக்கூடிய அல் ஹக் என்கிற ஒரு அமைப்பு இந்த மூன்று அமைப்புகள் மீது தான் அமெரிக்கா இன்றைக்கு பயங்கரவாத குற்றச்சாட்டை சுமத்தி தடைகளை விதித்திருக்கிறது இஸ்ரேல் இதை வரவேற்றிருக்கிறது காரணம் என்னென்னா அவங்களுக்கு ஆதரவாக இந்த தீர்மானம் இருக்கிறது என்பதுதான் அவர்களுடைய அடிப்படை ஆசையாக இருக்கிறது எது நடந்தாலும் அமெரிக்கா முழுவதுமாக இஸ்ரேலுடைய அநியாயத்திற்கு துணை போகிறது என்பதை அமெரிக்க மக்களே வெளிப்படையாக புரிந்து கொள்ளுகிற ஒரு நிலையாக இந்த நிலையும் மாறி இருக்கக்கூடிய சூழல்தான் நேற்று வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் முக்கியமான செய்தி என்னென்னா நமக்கெல்லாம் தெரியும் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் செய்கிற அநியாயங்கள் எந்த விதமான விளம்பரங்களும் இல்லாமல் உண்மையான செய்திகளாகவே இன்றைக்கு சர்வதேச மயப்படுத்தப்பட்டு விட்டது அல் ஜசீராவினுடைய பங்கு அதிலே மறுக்க முடியாதது அதை தாண்டி சமூக வலைதளங்கள் எதுவெல்லாம் சிலிக்கான் வேலியில் இருந்து இயங்குகிறதோ எதுவெல்லாம் அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்குகிறதோ அதே சமூக வலைதளங்கள் ஊடாகத்தான் காசாவினுடைய அநியாயங்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது ஃபேஸ்புக்காக இருந்தாலும் இன்ஸ்டாகிராம் ட்விட்டர் எதை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் இஸ்ரேல் செய்கிற அநியாயங்கள் அப்பாவிகளுக்கு நடக்கக்கூடிய அநியாயங்களை தடுத்து நிறுத்த கோரி உலகில் இருக்கக்கூடிய மனித நேயத்தை நேசிக்கக்கூடிய அத்தனை பேருமே குரல் எழுப்பி வருகிறார்கள் இதை எப்படி தடுக்கிறது நாங்கள் ரொம்ப நல்லவங்க எப்படி காட்டுறது எங்களுடைய தரப்பை எப்படி சரிப்படுத்தி கொள்வது என்பதில் பெஞ்சமின் நத்தன்யாகினுடைய அரசாங்கம் ரொம்பவே தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்க முடிகிறது எந்த அளவுக்குன்னு சொன்னால் யூடியூபை எடுத்தாலது கூகுளுடைய தயாரிப்புகளை எடுத்துக்கிட்டால் வாட்ஸ்அப்பை எடுத்துக்கிட்டோம்னா அதே போன்ற மெட்டாவினுடைய எந்த தயாரிப்பை நம்ம எடுத்துக்கிட்டாலும் எக்ஸை எடுத்துக்கிட்டாலும் எல்லா தளங்களிலும் இஸ்ரேல் அநியாயம் செய்கிறது என்பது ஆதாரபூர்வமாக உலகம் முழுவதும் தெரிந்து கொண்டிருக்கிறது எல்லோருமே சுயமாக வந்து இந்த அநியாயத்திற்கு நியாயம் கோரிக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால நேற்றைய தினம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால் இஸ்ரேல் கூகுள் கம்பெனியோடு யூடியூப் அண்ட் கூகுளுடைய தயாரிப்புகளோடு நாற்பது பெருமதியான ஒரு ஒப்பந்தத்தை செய்திருக்கிறார்கள் அந்த ஒப்பந்தம் என்னென்னு சொன்னால் எதிர் வருகிற நாட்கள் யூடியூப் கூகுளுடைய தயாரிப்புகள் எல்லாவற்றிலும் இஸ்ரேலுடைய நியாயங்கள் என்கிற பெயர் பொய்கள் பேசப்பட வேண்டும் இஸ்ரேல் செய்கிற இஸ்ரேல் அநியாயம் எல்லாம் பண்ணல காசாவுக்குள்ள பண்ணலை இஸ்ரேல்டா ரொம்ப நல்லவைங்க யூதர்கள் ரொம்ப அப்பாவிகள் என்கிற இந்த பழைய புராணத்தை மீண்டும் பாட வேண்டும் என்பதற்காக செலவு செய்து தங்களுக்கான ஒரு விளம்பரத்தை செய்து செய்வதற்கு இஸ்ரேல் முன் வந்திருக்கிறது ஒரு காலம் இருந்தது முழுவதுமாக இஸ்ரேல் சொல்லுகிற பொய்களை இலவசமாக பல நிறுவனங்களும் பரப்பி கொண்டிருந்த சூழலில் இன்றைக்கு அதே பொய்களுக்கு இஸ்ரேலே பணம் செலுத்த வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்ன பணம் செலுத்தினாலும் என்ன செய்தாலும் இஸ்ரேலியர்கள் செய்கிற அநியாயம் தற்போது உலகம் முழுவதும் வியாபித்து விட்டது தெரிந்து கொண்டு விட்டார்கள் எனவே இதற்கு பிறகு அவர்கள் உண்மைகளை மூடி மறைக்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான ஒன்றாக இருக்கக்கூடிய சூழல்களில் இன்றைய தினம் பாலஸ்தீன பெண் கைதிகள் தொடர்பான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது பாலஸ்தீனன் சார்பாக கைது செய்யப்பட்டு சிறைகளில் வாடிய ஒரு பெண் கைது இன்றைக்கு ஒரு உண்மையை வெளியிட்டிருக்கிறார்கள் நாங்கள் கைது செய்யப்பட்டோம் எங்களை சிறைச்சாலைகளில் அடைத்து வைத்திருந்தார்கள் மானபந்தப்படுத்தினார்கள் எங்களோடு ஆபாசமான கருத்துக்களை பேசினார்கள் எங்கள் மனது ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு எங்களை வார்த்தைகளாக துன்புறுத்தினார்கள் அதை தாண்டி நாய்களை விட்டு எங்களை துன்புறுத்தினார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் இன்றைக்கு பாலஸ்தீனத்தினுடைய அப்பாவி சகோதரிகள் அழுது கொண்டு சொல்லுகிற காட்சிகளும் வெளியாகி இருக்கக்கூடிய அதை நம்ம பார்க்க முடிகிறது எனவே இதுவெல்லாம் இஸ்ரேலுடைய சிறைச்சாலைகளில் நடக்கல் என்று சொன்னால் தான் ஆச்சரியமாக இருக்கும் அவர்களுடைய சிறைச்சாலைகளில் இதை மீறிய அநியாயங்கள் எல்லாம் நடக்கிறது என்பதை மர்வான் பர்கௌத்தி அவர்களுக்கு நிகழ்கிற அநியாயங்களில் இருந்தே நம்ம பார்க்க முடிகிறது இப்படி பாலஸ்தீன அப்பாவிகளை கைது செய்து சிறைகளிலே அடைத்து அவர்களுக்கு சொல்லொனா துன்பங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய இந்த தான் இன்றைக்கு சீனா ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறதுக்கு ஆதரவாகத்தான் செயல்பட போகிறோம் குறிப்பாக நியூயோர்க் ஐநாவினுடைய தீர்மானம் வரப்பட இருக்கிறது அந்த தீர்மானத்தில் நியூயோர்க் பிரகடனத்தில் நாங்கள் மீண்டும் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கப் போகிறோம் என்பதை திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார் அதே நேரம் பாலஸ்தீன பிரச்சனைக்கு அமைதியான தீர்வு காண்பதற்கான பிரகடனத்தில் நாங்களும் இணைந்து கொள்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு இங்கிலாந்தும் அறிவித்திருக்கிறது பெல்ஜியம் ஏற்கனவே இஸ்ரேலுக்கு தடைகளை விதித்திருக்கிறது பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்போம் என்று இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பதாக அறிவித்திருந்த நிலையில்தான் இன்றைக்கு பின்லாந்தும் நாங்கள் பாலஸ்தீனம் பக்கம் நிற்கிறோம் என்கிற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள் எனவே தொடர்ந்தும் பாலஸ்தீனத்திற்கான ஆதரவு தளம் அதிகரித்துக்கொண்டே கொண்டே வருகிறது என்கிற செய்திகளை நம்ம பார்க்கிற நேரத்தில் ஒரு முக்கியமான வீடியோவை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கிறார்கள் அந்த வீடியோ தான் இன்னைக்கு டாக் ஆஃப் த சிட்டியாக இஸ்ரேலுக்குள்ள பற்றி எரிகிற விவகாரமாக மாறியிருக்கிறது என்னன்னா கற்பனை கூட பண்ண முடியாத ஒரு சில விஷயங்களை அவங்க பண்ணி காட்டுறாங்க அல்லாவுடைய உதவியில் காசா என்பது தொடர்ந்து குண்டுமலை புரியக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது யாருமே நடமாட முடியாத ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய காசா சிட்டிக்குள்ள இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நாட்டில் இருந்து கைது செய்யப்பட்ட பனைய கைதிகளாக பிடித்து கொண்டு செல்லப்பட்ட இரண்டு பேர் காசா காசாவுக்குள்ள ஒரு கார்ல சுற்றி வலம் வருகிற வீடியோ இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கு அந்த வீடியோவினுடைய லிங்க் நம்முடைய டெலிகிராம் சேனல்ல நம்ம அதிவிடுவோம் அதில் நீங்க பார்க்கலாம் ஆனால் அந்த வீடியோவில் நடக்கக்கூடிய செய்திகள் என்னன்னு சொன்னா காசாவை சுற்றித் திரியக்கூடிய இஸ்ரேலை சேர்ந்த ஒரு பனைய கைதி அவரையே வண்டி ஓட்டிக்கிட்டு அவர் பயணம் போகிற மாதிரி அந்த வீடியோ பதிவு செய்யப்பட்டிருக்கு இந்த வீடியோ ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி காசாவுக்குள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக அந்த வீடியோவில் குறிப்பிடுகிறாங்க அதில் பதிவு செய்யப்பட்ட வீடியோவில் காட்சியில் வரக்கூடிய தலால் என்கிற இஸ்ரேலை சேர்ந்த இஸ்ரேலுடைய பணைய கைதி நிறைய விவகாரங்களை காசா மக்களுக்கு மட்டுமல்ல உலக மக்களுக்கு பேசி கொண்டிருக்கிறார் குறிப்பாக இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு அரசாங்கத்துக்கு எதிராக பேசுகிறார் காசாவினுடைய இடிபாடுகளுக்கு மத்தியிலே ஒரு காரில் அவர் சுத்திக்கிட்டு வர்றாரு வரும்போது என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் நாங்கள் இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கைதிகள் என்றுதான் நினைத்துக் கொண்டிருந்தோம் இஸ்ரேலிய அரசாங்கத்தினுடையவும் பெஞ்சமின் ஸ்மாரிச்சினுடையவும் கைதிகளாகத்தான் இருக்கிறோம் இனவாதிகள் அதை சொல்லிக்காட்டி அவர் என்ன சொல்கிறாருன்னா நாங்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கைதிகள்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் அவங்கள கைதிகள் இல்லை சரியா எங்களை கைது பண்ணி வச்சிருக்கிறது இப்போ யாருன்னு கேட்டால் நெத்தனியாகவும் அவருடைய அரசாங்கமும் தான் ஏன்னா விடுதலை செய்வதற்கு எத்தனையோ வாய்ப்புகள் இருந்தும் மீண்டும் மீண்டும் அதை சீர்குலைத்து எங்களை கொள்வதற்கான வாய்ப்புகளை அவர்கள் தான் ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள் என்று இன்றைக்கு வெளிப்படையாகவே அவர்களுடைய பணைய கைதியே பேசக்கூடிய வீடியோ வெளியாக இருக்கிறது மட்டுமல்லாமல் நானும் என்னோடு எட்டுக்கும் மேற்பட்ட நண்பர்களும் இந்த பகுதிகளில் செத்துவிடுவோம் என்கிற அச்சத்தோடு இருக்கிறோம்ங்கிறாரு நான் மட்டுமில்லை எட்டு பேர் இந்த ஏரியாவில் இருக்கிறோம் எங்களுடைய மரணத்தை நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறோம் என்கிற பயம் இருக்கிறது இருபத்தி ரெண்டு மாதங்கள் பனைய கைதிகளாக இருந்ததற்கு பிறகும் நாங்கள் உயிரோடு இருக்கிறோம்ங்கிறதே எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது காரில் அப்படி ஒரு ரவுண்டு போய்கிட்டே ஹாஸாவுக்குள்ளே அவர் இதை சொல்கிறாரு இந்த ரவுண்டு போகும்போது இஸ்ரேலுடைய குவாட் கேப்டர் எங் எங்கே இருந்தது இஸ்ரேலுடைய ஆளில்லா விமானங்கள் எங்கே இருந்தது மொசாது எங்கே இருந்தது சின்பத்து எங்கே இருந்தது என்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கிறது அசால்ட்டாக ஒரு பணைய கைதியின் கைதியாக இருந்தால் கையில் வழங்கோட வெளியே வரவிடாமல் இருப்பார்னு சொல்லித்தான உலகம் புரிஞ்சு கொண்டிருக்கும் ஆனால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கைதிகள் சாதாரணமாக சுற்றி வருகிற தான் அவர்களை அவர்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள் அவர் வரும்போதான் இதை சொல்கிறாரு இருபத்தி ரெண்டு மாதமாக நாங்கள் பணைய கைதிகளாக இருக்கிறோம் ஆனால் இப்போ உயிரோடு இருக்கிறோம்ங்கிறதே எங்களுக்கு ஆச்சரியமாக என்ன அவ்வளோ குண்டுகளை நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிவிட்டு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு கிண்டலாக நன்றி தெரிவிக்கிற விதமாக ஒரு செய்தியை சொல்கிறார் சொல்கிறாரு உங்களுக்கு ஒரு நான் நன்றியை சொல்லணும் அப்படின்ட்டு இஸ்ரேலுடைய பனைய கைதி என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் உங்களுடைய மகன் யாயர் நத்தன் யாகு மியாமியில் பறுக்கப்பட்ட அல்லது சுடப்பட்ட இறைச்சியை சாப்பிட்டு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு ஆனால் நாங்கள் இங்கே என்ன நிலைமையில் இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு சாப்பாடே இல்லாத நிலையில் கடைசி கட்டத்தில் சில ரொட்டி துண்டுகளும் கொஞ்சம் சீஸும் சில நூடுல்ஸும் எங்களுக்கு கிடச்சிது நாங்களும் உங்களுடைய மகனும் ஒரே நாட்டை சேர்ந்தவங்க ஆனால் எங்களை எப்படி நீங்கள் ட்ரீட் பண்றீங்க உங்கள் மகனை எப்படி ட்ரீட் பண்றீங்க உங்க மகன் அமெரிக்காவில் மியாமில இருக்கிறாரு என் எங்களை பொறுத்தவரில் நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் இந்த பங்கர்களுக்குள்ளாக சாப்பிட வழி இல்லாமல் நீங்கள் செய்கிற இந்த யுத்தத்தால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லி ரொம்ப சென்டிமெண்டாக கிண்டல் அடித்து அவர் பேசுவது மட்டுமல்லாமல் கூடுதலாக என்ன சொல்கிறாருன்னா நெத்தனியாகூ அவருடைய அமைச்சர்களாக இருக்கக்கூடிய தாமர் பென்கிவிர் அதே போன்று ஸ்மோரிச் இவர்கள் அத்தனை பேருமே தினம் தோறும் பச்சை பொய்யை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் உயிர் திரும்புவதை அவர்கள் விரும்பவே இல்லை என்று வண்டியில் அந்த பயணம் போய்கொண்டே அவர் பேசுறாரு கூடுதலாக என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் காசாவில் இருக்கக்கூடிய செஞ்சிலுவை சங்க தலைமையகத்துக்கு அருகாமையில் அவருடைய கார் போய் நிற்குது தலைமையகம்ன்னா இப்போ எல்லாம் கிடையாது அந்த இடத்துல அந்த இடத்துல போய் கார் கார் நிற்கும் போது அவர் என்ன செய்கிறார்னா அந்த கார்ல இருந்து இறங்குறாரு இறங்கி போய் இன்னொரு பனைய கைதியை சந்திக்கிறாரு அதெல்லாம் அந்த வீடியோவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கிற ஒரு ஹண்ட்ரட் யுத்தம் நடக்கிற எப்போ குண்டு உழும்னு தெரியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த வீடியோ ஷூட் பண்ணப்பட்டிருக்கிறது அவர் போய் சந்திக்கிறாரு சந்திச்சு ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க பேசினதுக்கு பிறகு என்ன சொல்றாங்கன்னு கேட்டால் உடனே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒரு அறிவிப்பை போடுகிறது நேரம் முடிந்து விட்டது நேரம் முடிஞ்சுக்கிட்டே போகுது ஆக்கள் உயிரோடு வேணுமா வேணாமாங்கிறத நீங்கள் தான் முடிவெடுக்கணுங்கிறாங்க வரைக்கும் காசாவுக்குள்ள நாற்பத்தி எட்டு இஸ்ரேலிய பணைய கைதிகள் இருக்கிறதாகவும் அதில் இருபது பேர் உயிரோடு இருப்பதாகவும் நம்பப்படுகிற அதே நேரத்தில் பத்தொன்பதாயிரத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீன அப்பாவிகளை இஸ்ரேல் கைது செய்து வைத்திருக்கிறது என்கிற செய்திகளையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது ஆனால் உண்மையிலேயே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரத்தில் எத்தனை பணைய கைதிகள் இருக்கிறாங்கிற அக்யூரேட்டாக தெரியாது அதை இதுவரைக்கும் அவங்களும் வெளியிடலை என்கிற ஒரு சூழலையும் நம்ம புரிந்து கொள்கிற அதே நேரத்தில் இந்த வீடியோ தற்போது இஸ்ரேலுக்கு இஸ்ரேலுக்குள்ள பெரும் அதிர்ச்சி அலைகளை உண்டாக்கி இருக்கிறது காரணம் என்னென்னா இப்படியான ஒரு வீடியோவோ பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிடுவார்கள் என்று யாரும் நம்பவில்லை யாரும் எதிர்பார்க்கவில்லை என்கிற சூழலையும் நாம் புரிந்து கொள்கிற அதே நேரம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு தொடர்ந்தும் மறந்து விடாதீர்கள் சகோதரர்களின் நண்பர்களே தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்பூமாக வாழ்துல்லாஹி ரபில் ஆலமி